நவகிரகனுடைய இளவரசன சொல்லக்கூடிய புதன் பகவானை ராசி அதிபதியா கொண்ட மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க புத்தி சாதுரியத்துல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது உங்களுக்கு நிகர் நீங்களே நுண்ணறிவும் இருக்கு பேச்சு சாதுரியமும் இருக்கு எடுத்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் பின் வாங்க மாட்டீங்க அடடா இவங்க ரொம்ப புத்திசாலிங்க தான் எந்த விஷயத்த செய்யறதுக்கும் எப்படி வேணா வேலை பக்கவங்க எல்லாம் சொல்லவே முடியாது எதை செஞ்சாலும் கரெக்டா அதற்கான ரூல்ஸ ஃபாலோ பண்ணி தான் செய்வாங்க பழி பாவத்துக்கு பயந்து வேலை இவங்க தான் முன்னணி நேர் பாதையில செல்லக்கூடியவங்க நேர்மறையான எண்ணங்களுக்கு சொந்தக்காரங்க கையில காசு தங்காம கடன் பிரச்சனையாலையும் மனக்கவலைகளாலும் பாதிக்கப்பட்டவங்களும் இவங்களாதான் இருப்பாங்க இப்படிப்பட்ட உங்களுக்கு வாழ்க்கைங்கிறது நம்ம கட்டுக்குள்ளேயே இல்லை தறிக்கெட்டு ஒரு வாகனம் வண்டி ஓடுனா எப்படி இருக்குமோ அப்படிதான் வாழ்க்கை இருக்குது எப்பதான் இது நம்ம கண்ட்ரோல்ல வருமோ தெரியல நம்ம ஒண்ணு நினைக்க அது ஒண்ணு செய்யுது நம்ம இது நல்லதுன்னு போனா அது கெட்டதுன்னு வந்து நிக்குது ஒதுங்கி நின்னா வம்பா இழுத்து சண்டை வருது சச்சரம் வருது எனக்கு மட்டுமே தேடி தேடி இப்ப வீடு தேடி கஷ்டங்கள் வருதே நஷ்டங்கள் வருதே ஏன் கடவுளேன்னு யாட்டை போய் கேட்க தெய்வத்தின் மீதான நம்பிக்கையுமே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது இது மிதனராசியுடைய கரண்ட் சுச்சுவேஷன் இதுக்கு அப்படியே நேர்மாறா நீங்க நம்பின மாதிரியே தெய்வங்கள் உங்களுக்கு துணை வந்தா எப்படி ஒரு மாற்றம் வரும் அந்த அளவுக்கு தறிக்கெட்டு ஓடுன உங்களுடைய வாழ்க்கைய தடுத்து நிறுத்துறாரு வேண்டாம் சாமி அந்த பக்கம் போகாத பாதிப்பு வரும்னு அதுவும் யாரு உங்களை வீழ்த்த நினைச்சவரே உங்களுடைய வளர்ச்சிக்கு காரணமா இருந்தா எப்படி சனீஸ்வர் பகவானை பொறுத்த வரைக்கும் அடுத்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் சரிங்களா வக்ரகதிய இருந்து உங்களுக்கு நல்லத பண்ண போறாரு இதெல்லாம் நம்பற மாதிரியாமா இருக்கு சனி சுகவானுடைய பெயரை கேட்டாலே பயம் இல்ல வருது இல்லைங்க நீங்க பயப்பட வர இந்த சனி பகவானுடைய வக்ரகதிங்கிறது உங்களுக்கு ராஜாதி ராஜ வாழ்க்கையே காட்டப் போகுது மகா பொற்காலமா இந்த காலகட்டம் இருக்க போகுது அடுத்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் பலன்கள் கிடைக்கும் அதிர்ஷ்டகார ராசியா மிதிர ராசி வளம் வர போறீங்க நிதி ரீதியா தொழில் ரீதியா தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியா நல்லா இருக்க போறீங்க இப்போ வந்து மீனராசியில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி மீனராசில இருந்து வக்ரகதியா மாறப்போறாரு வக்ரம்னா என்னங்க பின்னோக்கி நகரக்கூடியது சோ இந்த வக்ரகதியில நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் இருந்து அடுத்து வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தான் மீனராசில நேரடியாக மாறுவார் சோ இந்த சனீஸ்வர் பகவானுடைய மாற்றங்கிறது பல ராசிகளுக்கு நல்ல நேரத்தை கொடுக்கும் அந்த வகையில மிதுனத்திற்கு சிறப்புங்க எப்படின்னா பயணங்கள் கூட உங்களுக்கு நல்ல பழங்களை கொடுக்கூடிய வகையில நிதிநிலை வலுவாக இருக்கு பண வரவு அதிகமாகும் நல்ல செய்திகள் கிடைக்கும் வணிக ரீதியா தொழில் ரீதியா நல்ல வலுவாக இருக்கிறதுனால நினைத்த காரியங்கள் எல்லாமே ஈஸியா நடக்கும் நடக்கிறது எல்லாமே சாதகமான பழங்களே உங்களுக்கு கொடுக்கும் எதிரிகள்லாம் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாத அளவுக்கு திணறி நீப்பாங்க இல்ல விலகி ஓடுவாங்க ஆளும் கட்சிக்கிட்டு இருந்தா அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு ஆதரவு கிடைக்கும் வருமானம் அதிகமாகும் தைரியம் அதிகமாகும் உயிர் அதிகாரிங்க உத்தியோக பணிகள் இருக்கீங்களா ஆண்களோ பெண்களோ தனியார் துறையோ அரசாங்கத்துறையும் உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க குழந்தையுடைய ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு கல்வியில வெற்றி கிடைக்கும் வருமானம் பல வழிகளில் உங்களை வந்து சேரும் அதே போல வியாபாரத்துல கூட்டு முயற்சிகளுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் தன்னம்பிக்கை தைரியத்தோட முடியாதன்ற காரியத்தெல்லாம் முடிச்சு காட்ட போறீங்க அந்த அளவுக்கு சனீஷ் பகவானுடைய அருளை பெற்று வளமா இருக்க போறீங்க வாழ்க்கையை மாதிக்க போறீங்க இது வரைக்கும் பார்த்தது சும்மா குறைவா ஒரு முன்னோட்ட மாதிரி பார்த்துருக்கோம் இப்ப தெளிவான விளக்கத்துக்கு போகல இந்த சனீஸ்வரர் பகவான் அப்படி என்னமோ உங்க வாழ்க்கையில் நடக்கூடிய கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் தடுப்பணை போடுறாரு தெளிவா பாக்கலாமா இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட வேலைகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு முடிச்சு கொடுக்க போற உங்களுடைய மூதாதர்கள் வழி சொத்துக்கள் இருந்த பிரச்சனைக்கு முடிவை கொடுக்குறாரு மனைவி வழியில ஆதரவு பெறும் அறகுறையா நின்னு போன வீடு கட்டுற வேலையோ இல்ல ஏதாவது ஒரு கட்டிட வேலைகள் எல்லாமே கட்டி முடிக்க போறீங்க அதுக்காக வங்கியில ஏதாவது கடன் கேட்டனா கூட அந்த வங்கி கடன் கிடைக்கும் அதே போல ரொம்ப நாளா பேசாம இருந்த உறவுகள் எல்லாமே இப்போ வந்து பேச போறாங்க ஒரு இனிமையான நிகழ்ச்சியின் காரணமா குடும்பங்கள் எல்லாமே ஒன்று சேர போகுது குழந்தை பாக்கியம் இல்லாத நீண்ட நாள் அலைச்சல்ல அவதியில கஷ்டத்துல கண்ணீரோட இருந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுது அதே போல கோயில் கும்பாபிஷேகத்துல முதல் மரியாதை கிடைக்கும் பாருங்களேன் எந்த அளவுக்கு மிதிர ராசிக்கா சனீஸ்வர பகவான் தன்னுடைய பார்வையினால பலம் சேர்க்கிறாரு தாய் வழி சொத்து பிரச்சனை உங்களுக்கு சதுவ முடியும் தாயுடைய உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு அதே போல உங்களுடைய உடல் உபாதைகளும் மறையுது தூக்கமின்மையால அவதிப்பட்டுப்பேன் இனி நிம்மதியா தூங்க போறீங்க வீண் விரயங்கள் ஆகியிருக்கும் இனி சுப விரயங்கள் வரக்கூடும் ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வருவீங்க புத்துணர்ச்சியை பெற போறீங்க இதோட சனி பகவானை பொறுத்தருக்கும் தம்பதிகள் இருந்த விவாதங்களை மறைய வைக்கிறாரு பொருள் இழப்பு வழக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு மாறுது இழந்த பொருள் மீண்டும் கிடைக்கும் இழந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் எதிர்பாராத வெற்றி பண வரவு அயல்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு ஆதாயம் உண்டு அதே போல சொந்தமா வீடு வாங்கறது வாகனம் வாங்குறது இது போன்ற வசதி வாய்ப்புகள் பெருகுது மிதரராசி பெற்றோர்களுக்கு பிள்ளைகளுக்கு திருமணம் கைக்குடி வரும் வெளிநாட்டுல வேலை கிடைக்கும் அடுத்த இல்லத்தரசியில பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை புத்துணர்ச்சி கொடுக்கும் பிள்ளைகள்லாம் பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க நீங்க சொல்றதை கேட்டு நடந்துப்பாங்க அவர்களால அவருடைய செயல்பாடுகள்லாம் பெருமை அடைவீங்க அலுவலகம் செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு உடைய நிர்வாகத்திறமையை கண்டு மேலதில் வியந்து போவாங்க அதே உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் கன்னி பெண்களா இருக்கீங்களா காதல குழப்பம் இருக்கா உயர்கல்வியில தோல்வி இருக்கா கல்யாணத்துல தடை இருக்கா முற்றிலும் சரியாகுது இனி எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும் வீட்டுல பார்க்கக்கூடிய வரனே முடியும் மாணவ மாணவனை பொறுத்திருக்கும் வகுப்பறில நல்ல பெயர் எடுப்பீங்க பொதுத்தேர்வு போட்டித் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் கிடைக்கும் அரசாங்க உத்தியோகத்துக்கு மேலும் பதவிகளுக்கு முயற்சி பண்ணுறீங்களா எக்ஸாம் எழுதுறீங்களா வெற்றி உண்டு அடுத்து வியாபாரிகளை பொறுத்திருக்கும் முடங்கி கிடந்த தொழிலு கூட இனி முன்னேற போகுது போட்டிகளை முறியடிப்பீங்க பழைய கடையை புதுப்பிச்சிட்டு விரிவுபடுத்துவீங்க வியாபாரத்துடைய நெளிவு சூழ்களை கத்துப்பீங்க தள்ளி போன நாள் மீண்டும் உங்க கைக்கு வரும் ஆடை ஆவண சேர்க்கை இருக்கு உத்தியோக பணிகளை வரைக்கும் சில வேலையை வந்துட்டு போராடி முடிக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும் ஆனால் மதிப்பு மரியாதை அதிகரித்து கொடுத்துடும் உங்களை வந்து ரொம்ப நம்பி மேல் அதிகாரிகள் சில பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க ஆனா இந்த தான் முக்கியமான ஏதாவது ஆவணங்களை நீங்க வந்து கையாண்டுகிட்டு இருக்கீங்க அதை வந்து தான் பாதுகாத்த வைக்கிறீங்க அப்படின்னாக்கா முக்கியமான பதிவேடுகளாக இருந்தாலும் சரி கவனமா வச்சுக்கோங்க இது வந்து ஆபீஸ்ல மட்டும் இல்லைங்க வீட்டுல கூட ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் வந்துட்டு பத்திரப்படுத்தணும்னாக்கா அடிக்கடி பார்த்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க முக்கியமா விலை உயர்ந்த பொருட்களை வந்துட்டு பாதுகாப்பா வச்சுக்கோங்க அதே போல உத்தியோக பணிகள் இருக்கவங்க ஆண்களும் சரி பெண்களும் சரி மாற்றம் உண்டாகும் ஆனா அதுவுமே உங்களுக்கு சாதகமா அமையும் புதிய சலுகைகளும் சம்பள உயர்வும் கிடைக்கும் ஒட்டு மொத்தமா அந்த சனி வக்ர வக்ரகதிங்கிறது வாழ்க்கை எதை நோக்கி பயணம் போகுதுன்னு தெரியாத உங்களுக்கு சரியான பாதைக்கு கொண்டுட்டு போகுது அடுத்ததான் இதை தாண்டி சனீஸ்வர் பகவான் மிதனராசிக்கு தரக்கூடிய வாய்ப்புகள் என்ன பதினைந்து மாற்றங்கள் என்ன பார்க்கலாமா மொத விஷயம் சனீஸ்வர பகவானால உத்தியோகம் தொழில் எல்லாம் பாதிப்படியுமோனு கவலைப்பட்ட உங்களுக்கு தொழிலையும் சரி வேலையும் சரி கொஞ்சம் கவனமா இருந்தா மட்டும் போதும் பாதிப்பு எதுவுமே இருக்காரு ஆனா எந்த ஒரு இருந்தாலும் சரி அகலக்கால் வைக்காம பொறுமையோட செயல்பட்டீங்கனாக்க பாதிப்பும் இருக்காது பாதகமும் வந்து சேராது அடுத்தா ரெண்டாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்க இழந்தத மீண்டும் பெறக்கூடிய காலகட்டமா இருக்க போகுது இழந்த பணம் கைக்கு வரும் கைமாத்தா கடன் வாங்கினா கூட அதை அடைக்கூடிய வகையில பண வரவு இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையை சேமிப்புங்கிற வார்த்தைக்கு இடமே தெரியாம இருந்துச்சு இல்லையா இனி சேமிக்க தொடங்குவீங்க அந்த அளவுக்கு சூழ்நிலை சாதகமா இருக்கும் மூணாவது விஷயம் குடும்பத்துல மனைவி வழியில கணவர் வகையில ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இது பொருத்தமாகும் ஆதரவு பெருகும் வீட்டை கட்டி முடிக்க எதிர்பார்த்த வங்கியில கடன் கிடைக்கும் பேசாம இருந்த உடன்பிறப்புகள் இனி வந்து பேசுவாங்க குழந்தை பாக்கியமே இல்லைன்னு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் தந்தை வழியில எதிர்பார்த்த வகையில சில அனுகூலங்கள் உண்டாகும் அதே போல நான்காவது சமுதாயத்துல வட்டாரத்தில் செல்வாக்கு மதிப்பு உயருது நட்பு வட்டாரத்துல உங்களை கூட பழகினவங்க உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்களா ஒதுங்கி போவாங்க ஒதுங்க வைப்பீங்க அதே போல தெய்வீக பணிகள்ல ஈடுபடுவீங்க திருக்கோயில் மற்றும் திருப்பணிகள்ல உங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்கும் வழக்க விவகாரங்கள்ல சாதகமான நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அடுத்த ஐந்தாவது உங்க ராசியை பொறுத்திருக்கும் மாணவர்களா இருக்கீங்க இல்ல உங்களுடைய குழந்தைகள் மாணவர்களா இருக்காங்க தேர்வுல அதிக மதிப்பெண்கள் பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே போல சின்னவங்களுக்கு நீங்க விரும்பியபடியே மன வாழ்க்கை அமையும் அடுத்து ஆறாவது வியாபாரம் தொழில் பெருகும் உத்தியோகம் கிடைக்கும் இது நாள் வரைக்கும் நடக்கவே நடக்காதுன்ற விஷயம் எல்லாம் சாத்தியப்படும் வருமானம் பெருகும் தொழில்ல மேன்மையை பார்க்க போறீங்க செலவுகள் அதிகமாகும் கடன் வாங்கின நீங்க கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வளர்ச்சியை பார்க்க போறீங்க ஆனா ஒரு விஷயத்த மட்டும் எக்கார்த்த கூட மிதனும் செய்யக்கூடாது யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது நடுவில் நின்று பஞ்சாயத்து பண்ற வேலைக்கும் போகிறது அடுத்து ஏழாவது பெண்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமான சூழ்நிலை அமைப்போது புதிய உறவுகள் வந்து சேரும் சொத்து விவகாரங்களில் சாதகமான முடிவு கிடைக்கும் பயமே தேவையில்லை அடுத்து எட்டாவது புதிய வாகனம் வாங்குவீங்க சிலருக்கு தாய்வழி சொத்து பிரச்சனைகள் மறையுது எப்பேற்பட்டாவது நீங்க ஏற்றக்கூடிய பொறுப்ப சிறப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க ஆனா எதற்காகவும் யாருக்காகவும் சாட்சி கையெழுத்து மட்டும் போடுறதையும் திரும்பவும் சொல்றேன் ஒன்பதாவது மனைவியை பொறுக்கும் கருப்பை கோளாறு சின்ன சின்ன அறுவை சிகிச்சை வந்து சேரும் இது வந்து மிதனராசி ஆண்களுக்குரிய கூடிய வகையில பெண்களுக்கு இதுவே மிதனராசி பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய கணவருக்கு சில உடல் உபாதைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு உஷாரா பாத்துக்கோங்க அதே போல விஐபுடைய அறிமுகம் கிடைக்கும் அதன் காரணமா சில காரியங்களை சாதிச்சுப்பீங்க பத்தாவது விஷயம் தூக்கமின்மை சுப வரையங்கள் ஏற்படும் ஏன்னா தூக்கமின்மை எதுக்கு வருதுன்னா பிஸியா ஒர்க் பண்ணுவீங்க நினைச்சத சாதிக்கணுன்ற திட்டம் திட்டத்திலேயே நிறைய நேரங்களில் தூங்காம கூட வேலை பார்ப்பீங்க மொத்தத்துல வேலை இருக்கும் சவால்களும் இருக்கும் ஆனா எல்லாத்துக்குமே மேல தன்னம்பிக்கை வளரும் அற்புதமான காலகட்டம் தைரியமா சாதிக்க போறீங்க அடுத்து பதினொன்னாவது வியாபாரம் தொழில விருத்தி செய்வீங்க அதே நேரம் ஏதோ வாய்ப்புகள் வருதே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம சின்ன வாய்ப்பா இருந்தாலும் சரி அதை வந்து பயன்படுத்துங்க நல்ல மாற்றம் இருக்கும் புதிய வேலைக்கு முயற்சிக்க வேணாம் இருக்கக்கூடிய வேலையிலே இருங்க எது வந்தாலும் சரி கொஞ்சம் தள்ளி போடுங்க அதே மாதிரி புதுசாக ஏதோ முடிவு பண்ணலாம் அப்படின்னாக்கா அதை வந்து தள்ளி வைங்க இருக்கிறத வந்துட்டு சிறப்பாக வச்சு பயன்படுத்துங்க அது பன்னெண்டாவது விஷயம் நல்ல காலம் பிறந்திருக்கு ஒன்று நினச்சா அப்பயே செயல்படுத்துங்க திட்டம் போடுறேன் திட்டம் போடுற நேரம் காலம் கடத்தாதீங்க அதே போல புதுசாக தொழில் தொடங்கணுமா மேற்படிப்பாக முயற்சி சரிங்களா நல்ல பலன் கிடைக்கும் பதிமூணாவது விஷயம் பயணங்கள் அதிகமாக போவீங்க சிறிய அளவில் கூட ஆதாயம் இருக்கும் அது பயணங்கள் கூட உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும் அதே போல பணி நிமித்தமா சில விஐபியினுடைய சந்திப்பும் இருக்கும் அடுத்து பதினான்காவது விஷயம் பரிசு கிடைக்கும் பாராட்டு கிடைக்கும் கடைதலைகளுக்குலாம் விருதும் பரிசும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு வீண் விமர்சனங்களை பார்த்து பயப்படாதீங்க கவலைப்படாதீங்க அறிவியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு புதிய கண்டுபிடிப்புகள் கைகூடி வரும் அதனால கூட விருதுகள் கிடைக்கும் அடுத்து பதினொன்றாவது விஷயம் காரியங்களில் பங்களிப்பு செஞ்சீங்கன்னா முன்னணியில நிற்க வேணாம் பொது இடங்களில் வீண் விமர்சனங்கள் வாக்குவத தவிர்த்துக்கோங்க பங்கு சந்தை வழக்கல் இது போன்ற விஷயங்கள்ல அதற்கு உண்டான நிபுணருடைய ஆலோசனையோடு செயல்படுவது நல்லது இல்ல தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி நீங்கள் புத்திசாலி தான் நான் மறுக்க மாட்டேன் ஆனா சில நேரங்கள்ல யானைக்கும் அடிசருக்கும் அந்த மாதிரி ஏதாவது பாதிப்புல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு என்னதான் சனீஷ் பகவான் நூத்தி முப்பத்தி நேரம் வக்ரகதையிலே இருந்து உங்களுக்கு பலன்களை அள்ளி கொடுத்தாலும் அதை வந்து அழகா பயன்படுத்துங்க அழவா பயன்படுத்துங்க ஒட்டு மொத்தமா நான் வந்து அண்டாக்குள்ள கை ஊடுறன்ற மாதிரி விட்டீங்கன்னா உள்ள இருக்கிறது லட்டு பூந்தியா மாறிடும் என்னம்மா கிண்டல் பண்றியா அப்படின்னாக்க கண்டிப்பா ஏன்னா கொடுக்கூடிய வாய்ப்புங்கிறது அதை நம்ம எப்படி பயன்படுத்துறோங்கிறத சோதிக்கூடிய வகையில தான் சனி பகவான் உங்களுக்கு வாய்ப்பை கொடுப்பாரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவார் உஷாரா செயல்படுங்க ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது மிதனராசிக்கார்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சிங்கிறது அடுத்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் எந்த மாதிரியான பொது பழங்களை கொடுக்க போகுதுங்கிறத பார்த்துட்டு இப்ப தனிப்பட்ட முறையில் மிதனராசிரிகளும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த சனி பவனிய வக்ரகதின்றது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் ஃபர்ஸ்ட் மிருகசிரீடு நட்சத்திரம் மூன்றாம் பதம் நான்காம் பதம் தொட்டதெல்லாமே எல்லாமே வெற்றி பெறும் அதாவது அதிர்ஷ்ட அள்ளி கொடுக்க யோகத்தையும் போகத்தையும் அதிகமா கொடுக்குறார் தொழில உத்தியோகத்துல முன்னெடுத்து கொடுக்குறாரு வருமானம் அதிகமாகும் வக்ர காலங்கள்ல முன்னேறந்த எந்த ஒரு சங்கடமும் இப்ப இருக்காரு நீங்க நினைக்கிறத நினைக்கிற மாதிரியே முடிச்சு வைப்பார் அந்த நிலையை உருவாக்கி கொடுக்குறார் இதோட திட்டமிட்டு செயல்பட்ட அனைத்திலும் வெற்றி அடை தொட்டதெல்லாம் பொண்ணாக மாறுது வியாபாரம் விறத்தியாகுது செல்வாக்கு அதிகமாகுது நஷ்டத்தில் இங்கு போன தொழில் கூட நீ லாபத்துல போகும் பொருளாதார முன்னேற்றம் உண்டாகுது சில கோயில் கும்பாபிஷேகங்களுக்கு நிதி உதவி செய்வீங்க ஆன்மீக தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க தந்தையாருடைய ஆலோசனை ஏற்பீங்க புதிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு புதிய பொருட்கள் வந்து சேரும் கலைத்தொழில் இருக்கீங்களா செல்வா கூட வளர வர போறீங்க தொழில் ரீதியா நல்ல வளர்ச்சி இருக்குங்க சிறு தொழிலோ பெரிய தொழிலோ அடைவீங்க பள்ளியை பொறுத்திற்கும் உழைப்பு அதிகமாகும் அதற்கேற்ற பலன் அடைவீங்க எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும் ஊதிய உயர்வு கிடைக்கும் மேல் அதிகரிக்கும் முதலமைங்கிற ஆதரவு கிடைக்கும் பெண்களை பொறுத்திருக்கும் குடும்பத்தை அனுசரிச்சு நடந்துப்பீங்க விருப்பங்கள் நிறைவேறுது திருமண வதற்கும் நல்ல வரம் கிடைக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகமாகும் பொன்போல் சேர்க்க உண்டாகுது வேலைக்காக வச்சுருக்கீங்களா திறமைக்கேற்ற வேலை கிடைக்கும் கல்வி பொறுத்திருக்கும் புத்தர் பொறுத்தவர்கள் டீச்சர்ஸ் ஆலோசனை ரொம்ப அவசியம் விளையாட்டு போக்கு விட்டுட்டு படிப்புல கவனம் செலுத்தினா எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும் போட்டித் தேர்வுமே வெற்றி கிடைக்கும் இந்த காலங்கிறது கல்வி நிலை பொறுத்திருக்கும் யோகம் உண்டு உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தும் சங்கடங்கள் விலகுது விபத்தான நோய்வாய்ப்பற்றும் கூட நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க நோயிலிருந்து விடுதலை பெற போறீங்க குடும்பத்தைப் வரைக்கும் வருமானம் அதிகமாகுது குடும்பத்தில் எனக்கு நெருக்கடிகள் விளக்குது உருவக்காரங்கிட்ட ஒற்றுமை உண்டாது சொத்து சிக்கை உண்டாக்குது பழைய கடனை அடைப்பீங்க நினைச்சதை நடத்தி முடிச்சுப்பீங்க காரித்தரிகள் விலகுது தொட்டது பொண்ணாக மாறுது சில புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு மூலப்பத்திரம் பரிகாரம் துர்க்கியம்மன் விநாயகருடைய வழிபாடு வாழ்க்கையை வளமாகும் அடுத்து திருவாதை நட்சத்திரம் யோகமான காலங்க ஒட்டு மொத்தம் சனி பகவான் இந்த வக்ரகதியில இருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை மட்டுமே கொடுக்க போறாங்க அதாவது தொழில இது வரைக்கும் இந்த தடைகள் விலகுது பணவரவு அதிகமாகுது பகைவர் தொல்லை மறியது உருவக்காரங்கிட்ட நண்பர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனகாசுபல் நீங்குது தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் சீராகுது சிலர் தந்தையுடைய தொழிலை இப்போ வந்துட்டு மேற்கொண்டு லாபத்தை பார்க்க போறீங்க இதோட சனி பகவான பொறுத்தவரைக்கும் முயற்சிகள் எல்லாத்தையும் வெற்றியாக மாற்றாரு செயல்பாடுகள் திட்டமிட்டபடி நடக்கும் வம்பு வளர்கள் சாதகமாறும் எதிர்பார்த்த வருமானம் உண்டாகுது சொத்து சேர்க்கை உண்டாகுது புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றம் இருக்கு சிலர் வந்து புதிய தொழில் தொடங்கினுடைய விஷயங்கள்ல முயற்சி பண்ணுங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் அதே போல எந்த தொழில் செய்தாலும் சரி வியாபாரம் வளர்ச்சி பெறும் அடுத்த பணியாற்றல் தனியார் துறை ஆண்களோ ஆண்களும் பெண்களை கை கட்டி கூலி வேலை செய்தாலும் சரி ஒருத்தர் கீழ வேலை பார்க்குறீங்களா சங்கடங்களும் அறியது உயிர் உயர்வு பதிவு கிடைக்குது எதிர்பார்ப்புகள் நிறைவது அரசு வேலைக்கு மேலதிகிட்ட பாராட்டுகள் கிடைக்குது விரும்பி கிடையாது மாற்றம் அடைவீங்க புதிய பொருட்கள் உண்டாகுது அடுத்த பெண்களை பொறுத்திருக்கும் நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறு கணவர்கிட்ட வந்த சங்கடங்கள் குழந்தை பார்க்க இங்கியவர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறது அரசு பணிக்கு அமைச்சர்கள் வெற்றி உண்டாகுது தொழில் செய்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் கல்வி பொறுத்திருக்கும் பொறுத்தவரை பொறுத்தவர்கள் பங்கேற்கூடிய படிப்புல அக்கறை செலுத்துவீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும் அதே போல மேற்படிப்பு கனவுகள் நனவாகுது உடல்நிலையை முன்னே இருந்த எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது ஆரோக்கியம் அதிகமாகுது சுறுசுறுப்பாக செயல்பட போறீங்க குடும்பத்தை பொறுத்திருக்கும் எதிர்பார்த்த வருமானம் இருக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாக புதுசம் வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க தொழில் தொடங்குவீங்க பல விதமான முன்னேற்றம் அதே போல வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்களை வாங்குவீங்க பூர்வீக சொத்துக்கள் இந்த பிரச்சனைகள் விலகுது சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்து வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கும் வேலை வாய்ப்புகள் காத்துட்டு உங்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும் உங்களை பொறுத்திருக்கும் பரிகாரம் பார்த்தீங்கன்னா தேவையை வழிபாடு செய்வதனால வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகுது அடுத்து போனார் கோஷம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் உங்களை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்ட பலங்களை கொடுக்கிறாரு தொட்டதெல்லாமே வெற்றி முயற்சிகளில் லாபம் விருப்பங்கள் நிறைவேறும் நெருக்கடியான காலங்கள்ல இருந்து பாதுகாப்பு கொடுக்கிறாரு வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அதிகமாகுது அதை தாண்டி இது வரைக்கும் இருக்கூடிய நெருக்கடிகள் நீங்குது முயற்சிகள் வெற்றி பெறுது கடனால ஏற்படுதல் அவமானம் அறியது வியாபாரம் தொழில லாபம் அதிகமாகுது பொருளாதார நிலையில உயர்வு அரசு ஊழியர்களுக்கு செல்வாக்கு உயர்வு செயல்பாடுகள் வெற்றி பெறுது துணிச்சலாக செயல்பட்டு உடைய இலக்கையை அடைய போறீங்க அதே போல தொழில விதமான முன்னேற்றம் பெறக்கூடிய காலகட்டம் பன்னெண்டுகளை பொறுத்திற்கும் திறமைக்கும் மதிப்பு என்னதான் உழைச்சாலும் உயர்வெளியுன்னு நினைச்ச நிலையில மாற்றம் வருது இனி உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்குது புதிய பொறுப்புகள் ஏற்படுது வருமானம் அதிகமாகுது எல்லா வகையிலுமே முன்னேற்றம் தான் பெண்களை பொறுத்திருக்கும் சுய தொழிலில் முன்னேற்றம் உண்டாகுது அலுவலகத்துல மதிப்பு அதிகமாகுது இதோட ஆரோக்கியத்தில் ஏற்படுந்த பாதிப்புகள் விலகுது கணவர்கிட்ட மற்றும் குடும்பத்தார்கிட்ட பாராட்டுகளுக்கு ஆளாகுவீங்க திருமண வயதில் கூடிய பெண்களுக்கு தகுதியான வரணாமையும் வேலை திறமலுக்கு தகுதிக்கேற்ற வேளாமையும் கல்வியை பொறுத்த வரைக்கும் சாதிக்க போறீங்க தேர்வு போட்டித் தேர்வுகளில உடைய கனவுகள் நனவாகுது இதோட அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணா வெற்றி நேற்றம் உடல்நிலையை பொறுத்திருக்கும் இதுக்கு முன்னாடி இந்த பாதிப்புகள் எல்லாமே விலகுது ஒட்டுமொத்தமா ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தின் மீதான அக்கறை அதிகமாகுது பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு திட்டம் போடுவீங்க புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க நீண்ட காணவர்கள் நனவாகுது தந்தை கிட்ட ஆதரவு அதிகமாகுது தந்தையில பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு புரிஞ்சு செயல்பட போறீங்க உருவக்காருடைய வருகை அதிகமாகும் உருவக்காரர்கள் மத்தியில செல்வாக்கு உயருது உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் நரசிம்மரை அணுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையை செழிக்கும் வளம் கூடும் சங்கடங்கள் விலகும் சோ இது வரைக்கும் பத்த பொது பழங்கள் நட்சத்திர பழங்கள் பரிகாரங்கள் எல்லாமே மிதன ராசிக்கு சனீஷ் பகவானுடைய வக்ரகதிங்கிறது வக்கத்த வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுக்குது வாழ்ந்து காட்டுங்க வாழவே முடியாதுன்றவளுக்கு தீர்வை காட்டுங்க வாழ்த்துக்கள்